ஐநூறு கோடி எனக்கு போட்டிருக்காருமா.
ஆ,
ஒன்றும் வேணாம், அந்த ஐநூறு கோடியில் வேணாம், ஒரு நூறு கோடி நம்மளுக்கு கழட்டி விட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். நான்
இல்லன்னா விட்டுருவோமா?
என்ன பண்ண போற?
இனிமே தானே எக்ஸ்ரே, ஸ்கேனு, ஆபரேஷன்லாம் இருக்கு.
ஆ எங்க ஐயா என்ன ஆச்சு திருச்சியா அம்மா?
திருச்சியே உங்களுதுன்றாரு. ம், மொத்த திருச்சி உங்களுதுதான்.
முப்பது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கலைஞரோட நாங்க வேலை பார்த்துருக்கோம்.
ம்
அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தா. சொல்லுங்க இப்ப.
சார், ஒரு எம்எல்ஏவா உங்க சேலரி எவ்வளோ, ஒரு மினிஸ்டரா உங்க சேலரி எவ்வளோ, அந்த சேலரிக்கும் உங்க சொத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? இவ்வளவுதான் கேள்வி. ரொம்ப சிம்பிளான கேள்வி.
அதை முடிவு பண்ண வேண்டியது இன்கம் டேக்ஸும் அந்த பார்ட்டி.
கரெக்ட்.
திருட்டி செஞ்சு போட்டு ஸ்ட்ரைக் வேற பண்றேங்கிறான். சார், உங்க யாரையுமே நான் செக் பண்ண மாட்டேன் சார். எல்லாம் லைனா போங்க.
ஒரு எடுத்து நாங்க விடுவாங்களா?
தப்பு இருந்தா நீங்க நடவடிக்கை எடுத்துருங்க, இது பண்றதுன்றீங்க.
நம்ம வேணாம்னாலும் விடுவாங்களாமா?
ம், இப்போ அழகா சொல்றீங்க, தவறு இருந்தா நடவடிக்கை எடுக்கட்டும், முடிஞ்சு போகுதுன்னு. அப்புறம் ஏன் இது பழிவாங்கல் அரசியல் அப்படின்லாம்
இருக்குமா
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இருக்குமா?
அப்படின்லாம் வந்து.
நீங்க வந்து இருக்க நாங்க லட்சம் பேர்.